அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஆவதும் பெண்ணாளி அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்ணால் தான் பிறக்கிறோம். பெண்களால் தான் பல விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. பெண் இல்லைன்னா இந்த உலகம் இயங்காது அப்படின்னே சொல்லிக்கலாம். அப்படிப்பட்ட மாபெரும் சக்தி படைத்த பெண், அப்படிப்பட்ட பெண்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் தாயாக, கூட பிறந்த சகோதர சகோதரியாக, என் பிள்ளைகளாக, தோழியாக நிறைய பேத்துக்கு இருப்பாங்க. அப்படிப்பட்ட பெண்ணின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஓர் மாபெரும் சம்பவம் நடைபெறப் போகிறது. மேலும் இந்த இரண்டு கிரக சேர்க்கை, சுக்கிரன் மற்றும் கேது, இந்த இரண்டு கிரக சேர்க்கையால் அஸ்த நட்சத்திரக்காரர்களுடைய வாழ்க்கையில் மறுபடியும் வீசப்போகும் அந்த ஓர் அதிர்ஷ்ட காற்று. இன்றைய பதிவு அதை பற்றி பார்த்துருவோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலில் போய் பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற வந்துட்டு தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கன்னி ராசியில் உத்தரம் அஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் இருந்தாலும் அஸ்த நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குது. என்னென்னா, கன்னி ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனுக்கு மாபெரும் ஒரு நட்பு கிரகம். அப்போ அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு தாயினுடைய பிணைப்பு, தாயினுடைய ஆதரவு, சப்போர்ட், தந்தையை விட ஒரு படி மேல் தாயினுடைய உதவி உங்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் இப்போ சுக்கிரன் கடக ராசியிலிருந்து செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு அப்படியே சிம்ம ராசிக்கு பயிற்சி அடைஞ்சு கேதுவோடு இணைய போகிறார். அது நடக்கக்கூடிய வீடுன்னு பார்த்தா 12ஆம் வீடு. 12ஆம் வீடுங்கிறது அயன சயன போகஸ்தானம் சொல்லுவோம், விரயஸ்தானம் சொல்லுவோம். அப்போ அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் என்னங்க நடக்கும் அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு பெண் குழந்தைங்க இருந்தால், கூட பிறந்த பெண் சகோதரி இருந்தால் அவங்களுக்கு ஒரு திருமண காரியம் நடைபெறும். அல்லது உங்களுடைய பெண் தோழிகளுக்காக, பெண் சகோதர சகோதரிகளுக்காக, பெண் பிள்ளைகளுக்காக நீங்கள் இடத்தை மாற்றுவீங்க, வீட்டை மாற்றுவீங்க, வெளிநாடு போவீங்க, இல்லை வெளி மாநிலம் போவீங்க, அல்லது வேலையை மாற்றுவீங்க. valkai thunai, திருமண காரியம் திடீரென நடைபெறும். அப்போ வாழ்க்கை துணைக்காக சில மாற்றத்தை செய்யக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். மேலும் இதனால் ஒரு நன்மை இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. கேது சேர்றாரு சந்திரனோட, அதாவது சுக்கிரனோட கேது சேர்றாரு. சந்திரன் உங்களுடைய நட்சத்திராதிபதி. அப்போ கடகராசியிலிருந்த சுக்கிரன் தான் இப்போ சிம்மராசிக்கு போயிருக்கார்.
அப்போது நிச்சயமான முறையில் பெண்கள் வழியில் வரவேண்டிய சொத்து பத்துகள், பங்கு ஷேர்கள், பெண்கள் மூலமாக பண ஆதாயங்கள் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் பெறுவார்கள். அதேபோல் பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், ஜவுளி டிபார்ட்மெண்ட்டு அல்லது ஆடை ஆபரணம், பியூட்டி பார்லர், அழகு சம்பந்தப்பட்ட தொழில் விஷயங்கள், இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டம். குறிப்பாக மாமியார் வீடுன்னு சொல்லுவோம். பெண்களுக்கு இந்த மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய, அதாவது திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு பொன்னான ஒரு நேர காலகட்டங்கள். மேலும் வேறு ஒரு நிலத்தில், வேறு ஒரு வீட்டில், வேறு ஒரு தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, முதலீடு பண்ணுவீங்க. அதுக்கு மூல காரணம் பெண்ணாக இருப்பார்கள். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தவறான காதல், தவறான பழக்க வழக்கம், இதனால் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத பெண்களாலும் சில பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதில் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருந்துங்க. மேலும் இந்த ஒரு நேர காலகட்டத்தில் உணவு சம்பந்தப்பட்ட தொழில், விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான காலகட்டம். மருத்துவத்துறையில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு மருத்துவ படிப்பு படிப்பதற்கான யோகமும் மற்றும் ஐடி கம்ப்யூட்டர் அடிப்படையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த வேலையில் ஒரு டிரான்ஸ்ஃபர், இடமாற்றமும் ஏற்பட வாய்ப்புண்டு. இந்த ஒரு நேர காலகட்டத்தில் நிச்சயம் தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி குழந்தை பாக்கியம் நிச்சயம் பெறுவீர்கள். ஸோ இதற்கும் யோகமான காலகட்டம். மேலும் அந்த சுக்கிரன் ஏழாம் பார்வையாக ராகுவை பார்க்குறார். ராகு எங்கே இருக்கிறாருன்னா உங்களோட கன்னி ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்போது வேலையில் கண்டிப்பாக பெண்களால் சில இடையூறு ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ அதில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கிட்டிங்கன்னா தப்பிச்சுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ வேலை பார்க்கக்கூடிய இடத்துல தேவையில்லாத நேர விரை செலவு, தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கொள்வது நல்லது, குறைச்சிக்கிறது நல்லது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் தான். சுக்கிரன் யார் அப்படின்னு பார்த்தா கன்னிக்கு 2ஆம் வீடான துலாமிற்கு மற்றும் 9ஆம் வீடான ரிஷபத்துக்கு மதியாக இருக்கக்கூடியவர். 2க்கும் 9 கூடிய இப்போ 12. அப்போ குடும்பத்துக்காக, பதவி உயர்வுக்காக, தொழிலுக்காக, வேலையில் ஒரு ப்ரொமோஷனுக்காக இடம் மாறக்கூடிய ஒரு சரியான ஒரு நேரம். அது கண்டிப்பாக நடக்குது, கிடைக்குது அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு. சரி, நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய மருத்துவ சிகிச்சையில் உங்களுடைய உதவிகள் இருந்தால் ரொம்ப நல்லது. அதே போல் பால திரிபுர சுந்தரின்னு சொல்லுவாங்க. அம்பாளை குழந்தையாக பாவித்து வணங்கக்கூடிய தெய்வம் பாலாம்பிகை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பாலாம்பிகையினுடைய வழிபாடு தவறாமல் பண்ணுங்கள். அது மிகப்பெரிய அளவு உங்களுக்கு ஒரு சக்தியையும் காரிய சித்தியையும் கொடுக்கும். சரிங்களா? தவறாமல் நீங்கள் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.